பழனியில் குடிசை பகுதியில் வளர்ந்து வரும் இளம் விஞ்ஞானி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சத்யா நகரை சேர்ந்தவர் முரளி, மனைவி வீரமணி. பெயிண்டர் வேலை செய்து வருகிறார். இவர்களது மகன் மோகன்ராஜ் பனிரெண்டு இங்குள்ள சிறுமலர் நடுநிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பிலிருந்து ஏழாம் வகுப்பு செல்கிறார். சிறிய வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். படிப்பிலும் சுட்டியான மோகன்ராஜ் தந்தை முரளியின் ஊக்கத்தால் சிறிய ஃபேன், மிக்சி, கிரைண்டர் எப்படி பழுது பார்ப்பது, இது எவ்வாறு கையாள்வது என சிறிய வயது முதல் கற்றுக் கொடுத்து வந்தார். அதன் முயற்சியாக சிறிய சிறிய பல்வேறு கண்டுபிடிப்புகளை ஈடுபட்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாக வாக்கம் கிளீனர், சைக்கிள் பிரேக் பிடித்தல், லைட் எரியும் வகையிலும் தற்போது மாடியில் காய வைக்கும் துணிகளை மழை நேரங்களில் துணிகளை நனைய விடாமல் இருக்க battery, wire, light, blade adapter, சுவிட்சை கொண்டு நூற்றி பத்து ரூபாய் செலவில் மழை வருவதை எச்சரிக்கும் வகையில் அலாரம் லைட்டும் கூடிய வகையில் பரீட்சை அட்டையில் மாதிரி வடிவமைத்து அசத்தியுள்ளார். இதன் மாடியில் பொருத்தும் செலவு ஐநூறு ரூபாய் செய்ய முடியும் என்றும், மேலும் தண்ணீர் தொட்டியில் தண்ணீர் நிறைந்தவுடன் அலாரம் அடிக்கும் வகையிலும் மாற்றி அமைக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் அடுத்த கட்ட முயற்சியாக வீட்டிற்கு பயன்படும் வகையில் ரோபோ கண்டுபிடிக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். இதுபோன்ற இளம் விஞ்ஞானிகளை பள்ளி கல்வித்துறை சார்பில் ஊக்குவிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
அந்த லைட் எரியல.
இதெல்லாம் நீ எப்படி கற்றுக்கிட்ட? யூடியூப் பார்த்தா நீயா படிப்பை வச்சு கற்றுக்கிட்டியா?
கொஞ்சம் யூடியூப் பார்த்து, கொஞ்சம் படிப்பை வச்சு.
உன் அப்பா பெயிண்ட் பண்ணான். உன் அப்பா
சும்மா ஃபேனு இதெல்லாம் வாங்கி கொடுத்து, ஆ இப்படி தாண்டா ஓ ஃபேன் ஓடும்.
இல்லை, இப்போ இதெல்லாம் நீங்கள் எதுவும் சொல்ல திட்ட மாட்டீங்களா? ஏன்னா வேஸ்ட் பண்ணுறது?
மணி டீ கடை இருக்குல்ல, அப்பா இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு இந்த பக்கம் வெளியில வருவோம்ல, கேட்டுக்கு முன்னாடி. ஆமா, அந்த டீ கடை உள்ள இங்க அங்கிட்ட இருக்கு.
சரி,
எழுதாரா?
என் பேர் வந்து
ஆ, கீழே இருக்குங்க.
என் பெயர் வந்து மோகன்ராஜ்.
ரெண்டு ரெண்டு ரூபா போடுங்க.
நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். எனக்கு பன்னெண்டு வயசு ஆகுது. எனக்கு இந்த ஆர்வம் எங்கள் அப்பாட்டிருந்து தான் நான் இந்த கற்றுக்கிட்டேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த ஆர்வம் இருக்குது. நானாகவும் ஏதாச்சும் கண்டுபிடிப்பேன், யூடியூப்பும் பார்த்து கண்டுபிடிப்பேன். இதில் நான் கண்டுபிடிச்சது வந்து ரெயின் அலர்ட் சிஸ்டம் கண்டுபிடிச்சிருக்கேன், ஏர் கூலர் கண்டுபிடிச்சிருக்கேன், வேக்யூம் கிளீனர் கண்டுபிடிச்சிருக்கேன், லைட்டு லைட் கண்டுபிடிச்சிருக்கேன், அப்புறம் ஃபேன்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன், அப்புறம் வாஷிங் மிஷின் ஓடுற மாதிரிக்கெலாம் கண்டுபிடிச்சிருக்கேன். நான் சும்மா இருக்கிற நேரத்தில் ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதனாலேயே நான் இப்போ ஒன்று புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன்.
அது என்னென்ன என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க? அதாவது
நான் வந்து ரெயின் அலர்ட் சிஸ்டம் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன்.
இதனால என்ன பயன்கள்?
ஆமாம்,
இதனால என்ன பயன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாடியில் வந்து சில பேர் துணியை காய போட்டுட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. அப்போ மழை பெஞ்சிச்சுன்னா துணியெல்லாம் நனைஞ்சிருது. அதனால் அந்த சிஸ்டத்தை மேலே செட் பண்ணிட்டோம்னா கீழே பசர் அடிக்கும். மழை மழை வரும்போது கீழே பசர் அடிக்கும். இதுதான் இதோட யூஸ்.
இதை வந்து என்னென்ன பொருளை வச்சு கண்டுபிடிச்சிருக்கீங்க? எவ்வளோ செலவாச்சு?
ஹச் இதுக்கு செலவானது வந்து நூற்றி முப்பது ரூபா. ஹச்டபிள்யூ பேட்ரி, வயர், பசர், ரெண்டு பிளேடு, அப்புறம் ஸ்விட்ச், ஒரு லைட், அவ்வளோதான்.
இதை வந்து இப்போ நீங்கள் டெமோ தானே காமிச்சிங்க. இது வந்து வீட்டில் செட் பண்ணணும்னா எவ்வளோ செலவாகும்?
ம் ஒரு ஐநூறுரூவாக்குள்ளே தான் செலவாகும்.
இது மழை இல்லாமல் வேற என்ன இதுக்குள்ள யூஸ் பண்ணலாம் அதை?
டேங்க்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், வாட்டர் டேங்க்கில். இப்போ வாட்டர் டேங்க் நிறையா பேர் தண்ணியை வேஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ the water tank நிறைஞ்சு பாதி தண்ணி கீழே போகுது. அதனால் இதை இதே மெத்தடாக அப்படியே அந்த பிளேடு அந்த தண்ணியில் வச்சிட்டோம்னா இப்போ தண்ணி நிறைஞ்சு மேலே வரும்போது அதே மாதிரி அலாரம் அடிக்கும்.
ஓகே.